Karur அருகே தொழிற்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணியர் ஆலயத்தில் சஷ்டி விரதத்தினையொட்டி மூலவர் சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் சிறப்பு மகா தீபாராதனை சிறப்பாக நடைபெற்றது. karur மாவட்டம் தொழிற்பேட்டை அருகே உள்ள ஆசிரியர் காலனியில் வெற்று அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணிய சுவாமிக்கு சஷ்டி விரதத்தினையொட்டி மூலவர் முருகன் வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு பின்னர் சுவாமிக்கு சிறப்பு மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகன் அருள் பெற்றனர்.
षेत्वा चेत्वा वायवस्तु वायवस्तु देवो वस्तविदात्मनाय कर्मणे अग्नायाय वीतये नानामव्यदातये एकोदासक्षि वर्षे षण्णो देवीरविष्टावो भवन्तु वीतये संयोरविश्रवन्तु नः। महाश्रीवल्ली देवसेना सुब्रह्मण्य स्वामिने नमः। வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் தேவ சுப்பிரமணிய சுவாமி நமோ நமः. பிரியாணி ராஜாதிராஜகாரத்யாய ராஜரூபாய வல்லவாய வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः. ராஜகானந்தியாதி ரூபா ராஜலங்கார பிரியாரிச்சகந்தோ சர்வகாரியேஷு மல்லியரூபவே நமः. மகாமத்தியஸ்வரூபாணா வள்ளி தேவ சுப்பிரமணிய மகா ஆத்யதீபம் தரிசயாமி. ரக்ஷ ரக்ஷாம் தாரயாமி.